வெற்றி வெற்றி ஓ பன்னீர்செல்வம் மாபெரும் வெற்றி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெருவாரியான தொண்டர்கள் கடந்த சில மாதங்களாகவே ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்து வரக்கூடிய காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது மனம் மாறக்கூடிய வகையில் அமைந்துள்ளது என்றும், சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை கட்சியில் மீண்டும் இணைப்பதால் எந்த ஒரு பயனும் கிடையாது. ஆனால் அதிமுக தோல்வி அடைவதற்கு முன்பாக சட்டசபை தேர்தலின் பொழுதே ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைந்து கொண்டால் தென் மாவட்டங்கள் கோவை மண்டலத்தில் அதிமுக பெருவாரியான வாக்கு வங்கிகளை பெறும், திமுகவின் ஒட்டுமொத்த தோல்வியையும் உறுதி செய்யும் என்ற தகவலை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ் மகன் உசைன் அவர்கள் தற்பொழுது செயற்குழு பொதுக்குழுவை ஏற்பாடு செய்துள்ளார். இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும், அப்படி ஒருவேளை மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் கட்சிக்கு வேண்டாம் என்று கூறினால் அவரை எதிர்த்து அதிமுகவில் வாக்கெடுப்பும் நடத்தப்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் வெற்றியாக ஓபிஎஸ்ஸிற்கு மாறியுள்ளது. நிச்சயம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் தேவை என்பதற்கு நாம் அழுத்தம் கொடுப்பதற்கு காரணம் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான். தேனி தொகுதியாக இருக்கட்டும், மதுரை, கொங்கு மண்டலம் போன்ற ஒட்டுமொத்த தொகுதிகளிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொண்டர்கள் இருக்கிறார்கள். கோவை மண்டலத்தை பொறுத்தளவிற்கு செங்கோட்டையனின் பதவி பறிக்கப்பட்டதும் கடுமையான அதிருப்தியில் இருக்கக்கூடிய காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்று நாங்கள் அதிமுகவில் செயல்பட மாட்டோம் என்பதை தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஏற்படும். வருகின்ற சட்டசபை தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்து நிச்சயம் தேர்தலை சந்திப்பார். இது ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. எடப்பாடி சிறந்த தலைவர் என்றால் அவர் எதற்காக பல்வேறு தேர்தல்களில் தோல்வியடைந்தும் மக்களையும் தொண்டர்களும் புறக்கணிக்கக்கூடிய வகையில் தலைவராக செயல்பட்டு வருகிறார் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் பாஜக தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் தென் மாவட்டங்களை குறிவைத்து தான் தொகுதிகளை கேட்டுள்ளனர். அந்த இடங்களில் பிரச்சனை இருப்பதன் காரணமாகத்தான் எப்படியாவது ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தனர். தற்பொழுது அவைத்தலைவர் ஹுசைன் அவர்கள் பொதுக்குழுவை ஏற்பாடு செய்துள்ளார். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.